அரகர முருகையா என்றே சத்தம்.
என்றே சத்தம்.
என்றே சத்தம்.
என்றே சத்தம்.
என்றே சத்தம்.
அரோகரா.
அரகரா.
அரகரா முருகையா என்றே சத்தம்.
அரோகரா.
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 அரகரா முருகையா என்றே சத்தம்.
அரோகரா.
அனுதினமும் முருகையா நான் மறவேன்.
அரோகரா.
நான் மறவேன்.
அரோகரா.
அரகரா முருகையா என்றே சத்தம்.
அரோகரா.
என்றே சத்தம்.
அரோகரா.
தூக்கி வைக்கும் முருகையா உன் கால்களுக்கு.
முருகையா.
கால்களுக்கு.
முருகையா.
சுத்தி பூவாதல்லடமா முருகையா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரகரா முருகையா என்றே
அரோகரா.
என்றே சத்தம்.
அரோகரா.
அனுதினமும் முருகையா உன்னை நான் மறவேன்.
அரோகரா.
நான் மறவேன்.
அரோகரா.
அரகரா முருகையா என்றே என்றே சத்தம்.
அரோகரா. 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 அரோகரா.
அரகரா முருகையா என்றே சத்தம்.
அரோகரா.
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 தூக்கி வைக்கும் முருகையா உன் கால்களுக்கு.
அரோகரா.
கால்களுக்கு.
அரோகரா.
சுத்தி பூவாதல்லடமா முருகையா.
அரோகரா.
அரகரா முருகையா என்றே சத்தம்.
அரோகரா.
என்றே சத்தம்.
அரோகரா.
அனுதினமும் முருகையா உன்னை நான் மறவேன்.
அரோகரா.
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 நான் வந்தது அடுத்த வேலை. போய் ஆட்டோ அப்புறம் ஆள் ஆள் வீட்டுல இருக்கிறாளா இல்லையா? சாமி கும்பிட்டு ஓடு. ஆள் இந்த மாதிரி பண்ண தலை போட்டு போக பக்கம். ஆட்டம் மேய்ச்சிங்களா மேய்ச்சிங்களா தெரியல.
என் செல்ல வாண்டேங்குது. இல்ல, அதாங்க. எல்லாத்தையும் நீர், எல்லாத்தையும் நீர்.
கத்திரிக்காய் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு.
இந்தா.
இங்கேயே.
நிறைய இங்கே.
இந்தா. கம்மியாக தான் இருக்குங்களா? இந்தா. அந்த பத்திரிக்கையோட வாங்கிக்கிறேன்.
இன்னும் நிறைய இங்கே உட்காந்துருக்குது. எவ்வளவு நினைக்கிற?
நிறைய பேர் விளையாடணும்.
அவருக்குதா?
நாளைக்கு ஒரு அவள் பத்தி மேல எடுத்துட்டு வந்த அன்னைக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. Like, subscribe.
எடுத்துட்டு வந்தேன் நானு.
ம்?
போன
வருஷம் 700 சொல்லிட்டு திருப்பி 300 சொன்னேன்னு நினைக்கிறேன்.
நான் கூட 300 சொன்னீங்க.
ஆ, ரெண்டாவது ரிட்டர்ன்.
பாதி பத்திரிக்கை தான்
ஒரு பத்திரிக்கை மேல எடுத்துட்டு வந்தா பத்தல அன்னைக்கு.
ம், சரி, ஒரு வீட்டுக்கு ஒன்று மட்டும் கொடுங்க.
நான் அதை தான் என்னடா ஜாலிச்சு?
போகிற பக்கம் அள்ளி அள்ளி விட்டு.
வீட்டுல ஆளுங்க வீட்டுல ஆளுங்க, நான் பெரிய வீட்டு தாத்தா வீடுன்னு.
லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்கு அஞ்சு பத்திரிக்கை போடுறோம்.
பைய எடுத்துட்டு வா. பைய எடுத்துட்டு வா.
காவடி ஒட்டி வைக்காதீங்க, பிரிச்சு வைங்க. ஒட்டி வச்சா
பைய எடுத்துட்டு வாடா.
வா.
இந்த உட்கார வாப்பா, உட்காருப்பா. இந்த குடிந்தா.
அதை காட்டலாம் காட்டலாம்.
விஞ்ஞாபனம் கூட 500 ரூபா கொடுத்தாப்பா. பரவாயில்ல. வாங்க வாங்க.
ஒரு
நாளைக்கு பத்திரிக்கை கொஞ்சம் இங்க வச்சுட்டு
வெளியே லைவ் கண்ணு.
நாளைக்கெல்லாம் லீவு போடுங்க.
லீவு போடுவாங்க அவங்க பள்ளியில.
வெளியே வா, வெளியே எடுத்துட்டு வா.
அப்புறம் நம்ம தைப்பூசம் சனிக்கிழமை உங்களை சந்திக்கிறேன்.
5 பேர் பார்த்துக்கிறாங்க, வா.
வெள்ளிக்கிழமை எல்லாம் பொழுதாக கொஞ்சம் நேரமா வாங்க சந்தோஷ எல்லாம் பண்றது. நான் இதுக்கெல்லாம் மாங்காய் தேங்காய் எல்லாம் கட்டணும். கொஞ்சம் நேரமா வாங்க.
அங்கேயே இட்ட கட்டிக்கிறாங்க.
இந்த வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் இப்போ காவடி தூக்கிட்டு கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். ப்ளீஸ் லைக் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்ம பம்பு அடிக்கிறாங்க, பம்பையை போய் பார்க்கலாம். அடினா ம்.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 11 பேர் பார்க்குறீங்க. 11 பேர் பார்க்குறாங்க அண்ணா. Please comment. அனைத்து நமது நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அனைவரும் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து உங்கள் கூட பேச போகிறோம். நாங்கள் பம்பை அடிக்கிறோன்னு வீடியோ போட்டிருந்தோம். பம்பை அடித்து காட்டினோம். நாங்கள் தைப்பூச விழா நடைபெற உள்ளது. போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை போஸ்ட் போட்டிருப்போம், பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு என்ன உதவி நாங்கள் செய்யணும்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் எத்தனை பேர் பார்க்குறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். So comment please, comment me friends. Comment பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 9 பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கமெண்ட். இல்லை ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தப்பாக கமெண்ட் பண்ணால் கூட, நாங்கள் எழுத்து பிழை வந்தால் கூட நாங்கள் திருத்தி படிச்சுக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். கோவிலில் தான் இன்னும் இருக்கிறோம். கொஞ்சம் பாருங்க, கோவிலில் தான் இருக்கிறோம். கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Hi, please friends, comment பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்னாச்சும் பண்ணுங்கள். இத்துடன் லைவை முடித்து கொள்ளலாமா வேண்டாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைவை முடிச்சுக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? கால் மணி நேரம் போடுறோம். கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்க கூட கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்கள் வந்து 700 சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே வச்சுருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். BVK channel ஆன்மீக செய்திகள் வரக்கூடிய இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
இந்த கோயில்ல இல்ல தம்பிக்கு 2500 2500 இங்க வந்து நைட்டு காலையில.
சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி ஒன்றும் தெரியல. நானும் லைவை கட் பண்ணிட்டு போகிறேன். பாய்.